நம்ம உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகளை அகற்றுறதுக்கு இந்த காய்க்கு சம்மந்தம் இருக்குங்க. சொரக்காய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? நம்ம உடம்புல நீர்ச்சத்து குறைபாடு இருந்தாலும் அதை சரி செய்கிறதுக்கும், உடல் சூட்டை தணிக்கிறதுக்கும், மலச்சிக்கலை போக்குறதுக்கும், சரிங்களா, பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்களோட பற்றாக்குறையை சரி செய்கிறதுக்கும் இந்த சொரக்காயை பயன்படுத்தலாங்க. வாரம் ஒரு முறையாவது அவசியம் இருக்கணும். அட்லீஸ்ட் மாதம் இரு முறையாவது இருக்கணும். அதாவது ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையாவது பயன்படுத்தணுங்க. குறிப்பாக நம்ம ஒரு வார கழிவை ஒரு நாளில் அகற்றும் குரு வித்தை கடைபிடிக்கிறோம் இல்லைங்களா? அதாவது வெள்ளிக்கிழமை மதியம் தொடங்கி சனிக்கிழமை மாலை வரை முப்பது மணி நேரம் தொடர் விரதம் இருப்போம் இல்லைங்களா? நம்ம குரு வைத்திய வாழ்வியலில் அந்த விரதத்தில் நிறைவு செய்கிறப்பவும் இது இருக்கிறது நல்லது, தொடங்குறப்பவும் இது இருக்கிறது நல்லது. தொடங்குறப்போ நம்ம ஆக்சுவலாக பழைய சோறு அறுசுவை அமிர்தமாக தயாரித்து தொடங்குவோம் இல்லைங்களா? அப்போது இது கூட தேங்காய் சீரகம் வச்சு அரைச்சி பாசி பருப்பு கூட வச்சு இதையும் அறுத்து போட்டு கூட்டாக செய்து அந்த கூட்டோடு பயன்படுத்தினாலும் நல்ல பலன் தரும். முடிக்கிலேயும் அதே மாதிரி தான். மற்றபடி சாம்பாரில் கூட அதாவது துவரம் பருப்போடு சேர்த்து சாம்பார் வைக்கலாம். அப்படி செய்கிறப்போ பால் பெருங்காயமும் குறுமிளகும் நல்லா நோட் பண்ணிங்க. பால் பெருங்காயமும் குறுமிளகும் சிறிதளவு புளியும் வச்சு சமைக்கணும். இவ்வளோதான் டிப்ஸ். இன்னும் நிறையா வைக்கிறோம். தொடர்ந்து பார்த்து பலன் பெறுங்கள்.